వెల్కమ్ బ్యాక్ టు మై యూట్యూబ్ ఛానల్ దాదావిషేపాడా అంగారిక సంకృష్టి అని చదువు ఏర్మాత అంగారిక సంకృష్టి పద్దొమ్మిది ఉన్నారు ఏర్మాత పత్తమిది ఉంచారు మా తరగుల అంగారిక సంకృష్టి శుభాషయం పంపే ఒక్క ఎడ్డెలం పంపాడు మా గణపతి ఇక్కడ మా తరేగుల ఎడ్డలు అనిపడు యాన్న అంగారిక సంకృష్టి పత్ పత్ ఏప్రిల్ పంతొమ్మిది ఉండే యాన్ను దుమ్ము వంచి దాదా గొత్తున్నాయి ఫైవ్ ఇయర్స్ பாலை அப்படியே இருக்கும் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும் ஏன்னா அங்கரிக்க சந்தஷ்டி அங்கரிக்க சங்கஷ்டி சங்கஷ்டி மந்த்லி சங்கஷ்டி மாத்திரம் பார்த்தோம் இல்லை இப்போ கொஞ்சம் சூடு மனசுக்கு பேஜராது கோப்பாடு சங்கஷ்டியில் குருதித்தேன் இத்தப்ப சங்கஷ்டி குருதிட்டு கொஞ்சம் அங்கீகா சங்கஷ்ட பார்த்தோம் ஜ கொஞ்சம் தேவையோட பேஜாடு கோப்பாடு ஐக்கு குர்திட்டித்தேன் இத்த பிற இங்கு சங்கஷ்டி பத்துக்காக மற்ற அங்கரிக்க சங்கஷ்டி பத்தே உள்ளேன்னு என்ன பாலை மாத்தா ஆகி பொக்கேனங்கரி கஷ்டம் சங்கஷ் பத்து பட் மந்த சாஷ்டி என் பத்தோடு இச்சு அதுக்கு தாத்தா அந்த தோல்லைப்பாடு நான் அடகு பொக்கேன்னா மந்தி சங்காஷ்டி பத்தோடு போட்டு பத்தோடு பண்ண தூக்கா தேவியோட கோப்பான் குடுக்க சங்காஷ்டி பத்துக்கா அஞ்சா பொக்கொஞ்சு தாத்தாப்பாடு பாடா ஆண்டு வேலை மாத்தா ஆண்டு வேலை மாத்தாரு மீது மாத்த கூலினி கண்ட லெவன் தேர்ட்டி ஒன்பத்து லெவன் தேர்ட்டி ஆ கரீண்டு அஞ்சா நான் தானே வேலை கொஞ்சம் கிச்சன் தான் கொஞ்சம் பேல உண்டு க்ளீனிங் மாதா அண்ட் பக்கம் எல்லாேம்க்கு எனக்கு எடிட்டிங் மனுப்படும் மஸ்தாயமாக வீடியோஸ் பாடுவேன் எடிட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் வீடியோ பார்க்குறோம் அஞ்சா நான் டெய்லி வீடியோ மனுப்போடு பண்ணலாம் அஞ்சா டெய்லி வீடியோ மண் பாடுவேன் எங்கில்லாத்துல பக்கா பக்கதால வச்சு திக்குதான் இன்ன சின்ன வீடியோ கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் டே தாக்க மாத்தம் அனுப்புவா நீங்கள வீடியோ தூப்ப கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ணு வீடியோ எடிட்டிங் மக்கள் பார்த்தேன் அது வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்சம் நித்து போது பார்க்கு அவ்வளோத்த பாபா மித்த நித்து போயறாங்க சப்பல் படியாரே கொஞ்சம் நித்து போது மந்த பண்ணு பண்ணிக்கல கொஞ்ச விஷயம் தேங்க்யூ வீடியோ அப்லோட் மித்து போது வரணும் நெட்வர்க் இல்ல நான் ஜாஸ்தி வீடியோ அப்லோடு மாத்தம் ரொம்ப சீத மித்து போதும் தேன் மினிட்ஸ் ரப்போ இல்லைன்னா அஞ்சு டூ ஒரு அது கண்ட மூச்சு கண்ட மாதா மித்து போதா ரஃப் ஆகும் அது மித்தே போதுமே கண்டித்தே ವನಸ್ ಬನಸ್ಮಾತ ಕೊರಿಯ ಅಲ್ಲಿ ವೈಟ್ ರೈಸ್ ಇತ್ತು ಊರಿ ಬೆಚ್ಚ ಅಚ್ಚಿತ್ತೆಚ್ಚು ಕೊಪ್ಪ ಅಲ್ಲಿ ವೈಟ್ ರೈಸ್ ದೀದ ವನಸ್ಕೊರಿಯಾ ಒಕ್ಕಿಂತ ಸಾರಿ ನೈಟ್ ಕಿಡ ವನಸ್ ಮಾತು ರಡಿಮಾನ ಕೂಡ ಕಜಿಪಿಂಡು ಅಯ್ಟ ವನಸ್ಕೊರಿಯಾ ಬಾಬಾ ನೀರು ಗಬ್ಬಚ್ಚಿ ಅಲ್ಲಿ ಈಡೇ ಬತ್ತಿಲೇ ತೀಪಿ நீர் தவஞ்சு சிங்க்குண்டு ஹைட்டு கூப்பி போல் பார்த்தது எய் வாத்து பார்த்தோம்னா இது டென் மினிட்ஸ்க்கு அப்லோட் ஆப்போம் அதுக்கே மித்து பருக்கீதேக்கா அப்லோட் ஆப்போம் தேர்தலே தான் ஒரு நைட்டு பேத்தேனே குக்கிங் அனுப்பிடுது சோ கலைக்கு தக்கச்சூரு ரத்தியே அலை ஒன்னு கொடுக்கு போடது குளி கொடுக்குது கசிப்புலே நைட்டு ஒனஸ் கொடு நைட்டுக்கு பேத்தேனி அனுப்புறேன் சூட்லே பாபா உட்காந்து அனுப்புதன் போங்கதான் தீர்த்ததா நீர் பூஜர் பூஜை இல்ல டென்னே மினிட்ஸ் ஜோர்ல எங்க இஜனு உண்டே இந்த மாத்த இஜிண்டா ஆத்தி வட அப்பஜி எத்து கண்டையெல்லாம் குள்ளுவோட பொருச்சி இந்த ஒனசு மனுப்பாங்க ஃபாஸ்டிங் மினி இத்தணும் ದನ ಜೋರು ಬಡ ಇಲ್ಲಕ್ಕ ಮಾತರೆಗೆ ಲಂಚ ಹೆಂಗೆ ಮಾತ್ರೆ ಅಂಚನ ಗೊತ್ತಿದ್ ಫಾಸ್ಟಿಂಗ್ ಇತ್ತ ತಿನ್ನ ಜಿನ್ ಗೊತ್ತು ಪುಳತ್ತೆ ಅಪ್ಪವಾಗ ಜೋರು ದಾದನ ತಿನ್ಕ ತಿನ್ಕ ತಿಂದ್ಕ ಅಂಚಾತು ಮಾರ್ನಿಂಗ್ ಮಾರ್ನಿಂಗ್ದಾಕದು ಒಂಜೆ ಗ್ಲಾಸ್ ನೀರು ಬರ್ತೆ ಅವ್ರ ಹಾಲು ಹೆಚ್ಚಿ ಗಂಟೆ ಎರಡು ರೆಡ್ ಕಾಲ ಒಂದು ದಾಲ ದಾಳ ಜೋರ್ ಬಡ ಅವನು ಮಾತ್ರ న్రెలా బండు చెప్పారల బల్లి బయరు సంకష్ట దూపే ఆయన తుల్వే ఏంచోరు చెప్పి డ్రెస్సి వాష్ మిషన్ కొంచో రూమ్ వాషింగ్ మిషిన్ పాడుతూ చూడు ఎప్పుడు క్లోత్స్ కోడేదనే ఉండు బల్లుడు అవి చూడు పాడినాడ పాడువా విజయల్ల భవిష్యు అలా రోలాలు నాడు ఉంది ఎప్పుడు వాళ్ళు ఓలారా పోతే కితాపతి మన తప్పు ఒక్క కుకింగ్స్ మన పేరు ఉండు దాదామనుకున్నాం తింపు మనపు తప్పండి దాదామనుకున్నాం సార్ మన పేరు ఉంటే ఒక్క ఉప్పు కర్రీకి దాదా అనుకోను బటాటా ఉండు బట బటాటా ఉప్పు కర్రీ అనే హస్బెండ్కి ఆపూజి ఆ తింపు చేయరు చేస్తే இல்லை பதானே உண்டு பதானே ஓகே கஜிக்கு மாற்றப்பாடு திப்பாரு பதான அவுஜ் கோஜ்ஜு லேக்கம் அந்த கொரோலி பட் அவரு அது தினா மோஸ்ட்லி ஒகா கொஜ்ஜு லேக்கு அது ஜாஸ்தி அது வைட் ரேஸ் நம்ம உருப்பில உண்டை உருப்பிலாட கஞ்சிக்கு லாயக்காப் ஞான வீட்டுலோடு பார்த்தேன் நம் எஞ்சம் அனுப்பு அ ரெசிபி உண்டை நம்ம உருப்பில கஞ்சி அன்போத்தை ஆன்ஜி சூப்பர் வைட் ரேஸ் மாதிரி டேபூஜி சோ பட்டாட்டை உண்டு பதானே உண்டு ஐட்டி எல்லாம் மண் பூடாக்குன்னு உங்க பேக பரவாயில் பண்ண அாஸ்டிங் டூல படாப்போ பண்ண ஒன் டயர் ஆயிலக்காரு பேக பருவது கண்ட்ரே வந்து பண்ண உப்பு காரதுல மனுப்போடத்தை தூக்க பீட்டரூட் உண்டு பீட்டரூட் உப்பு கறி மூலை அதுக்கு இஷ்டாப்போம் பீட்டரூட் உப்புக்கறி ரெடெல்லாக்கு வைட் ரைஸுக்கு தூக்க பீட்டரூட் உப்பு காரி மென் மனுப்புக்கா சூர்த்தி என்ல ரெட் மூஜி உண்டு இத்தி தீ யா உண்டு ராத்திரத்தை யாண்டோ

மகள்ம நாலே கண்ட என்ன பார்த்து ஒனால் கொஞ்சம் லேட்டே உப்புமன் பார்த்து பண்ட சந்திராத்து சங்கஷ்டப்பா மஸ்து லேட் தோர்ச்சோம் தென்ன இன்னொஞ்சி தேர்ட்டி எயிட் ஃபோட்டி என்ன குக்கிங்காக போகணும் இத்தான் தாது தே பண்ண சார் மலர் பையன் அவை சங்கஷ்டாச்சின்தான் உப்பு பண்ணா ஆ பக்கா பக்க பொக்கே போகல சோச்சிலே இப்போ மாத்தி தானே குக்கிங் ஸ்டார்ட் மாக்கிங் தான் மனு போக எக்கடி எங்க பண்ணேன் தான் மனு போனது இத்தான் நான் ஆல்ரெடி வேயேற உங்க தகரி வேலை பக்க காய் முஞ்சி டொமோட்டோ இப்போ பார்க்குது வேயர் டொ சார்கித்தேன் ಮತ್ತು ಬೇಯರ್ ತಿದ್ದೆ ಅವು ಬೇಯ್ತೈಕ ತೊಗರಿಬೆಲೆ ಐತೆ ಬೇಯ್ತು ಒಕ್ಕ ಟೊಮೊಟೊ ಬೇಯ್ದ ಅವೇನು ಸ್ಮ್ಯಾಶ್ ಮಾಡ್ತದ ಐತ ಸಾರು ಮಾಡ್ತವೆ ಅವ್ ಶೋ ಕಾಪು ಒನಸ್ಸಿಗೆ ಕೊಂಚ ಅವು ಸಾರು ಏನು ತೀತೈತೆ ಅವಣ್ಣ ಅವು ಐತಾನೆ ಪಣ ಸಂಗಾಷದ ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಅವಿ ನಮ್ಮ ಬಾಜನ ಏನು ಅವೇನು ಬೇರೆ ಕೊಯ್ ಪೂಸ್ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ಅವು ಸಪ್ರೇಟ್ ಉಟ್ಬಿಟ್ಟು ಇಟ್ ಆಯಿಟ್ಟು ಒಂದು ಸಾರು ಮಾಡ್ಬೋದು ಗುಳಾಯ್ ಕಾಪು ಸ್ಮ್ಯಾಶ್ ಮಾತಾಂತ ಒಂದು ಸಾರು ಮಾಡ್ತೀವಿ ಶೋ ಕಾಪು ಬೇಯಾರೆ ಒಕ್ಕ ನುಪ್ಪು ನನಗೇಡುಗು ಕರಿ ನನಮ್ಮ ಜಂತು ಓದ ಪ್ಲೇ ತುಪ್ಪ ಎಕ್ಕದಾದ ಪಂಡ ಚಂದ್ರ ಏನು ಮಸ್ತ್ ಲೇಟ್ ಹೋಗಿದೆ ಸಂಕಷ್ಟದಪ್ಪ ಗೆ ಬಲ ಲೇಟ್ ಐತೆ ಚಂದ್ರ ಬರ್ತೀನಿ ಸೆಕೆ ಪಂಡ ಶಿ ವಿಪರೀತ ಸೆಕೆ ಒಂದು ಡ್ರೆಸ್ಸು ಒಂದು ಚಂಡಿ ಆಗ ಸೆಕೆ ಸೆಕೆಟ್ ಆ ವಿಪರೀತ ಸೆಕೆ ವಿಪರೀತ ಸೆಕೆ ಒಂದು ಚಿ ವಿಪರೀತ ಸೆಕೆ బార్సే ఒ సారా అండ్ స రైస్ మనకొస్ మనం జోరు బడలా సార్ కొద్దిన స్మెల్ ఉండతే జోరు బడవ బాలిక వనస్కోడు జోక్లే పడవ్ కట్టారా అప్పుడు జోతేజ్ నమ్మోటికి వనసే ఇతా అలా మనసుకోవాలి ఆల్ రెడీ ఉల్ల బడ కట్టారా అండ్ ఎక్కువ బేజ్ పబ్జు ఇమ్ ఉండ్రకేనుజాల అలగితే ఒంచు రింక్లగలిత లడయాండ్ కొంచిపెట్ల తిందాలు బిస్కెట్ కోరుది వనసమలు కుజల బిస్కెట్ బోర్ బిస్కెట్ బోర్ల బారి బిస్కెట్ యబా బిస్కెట్ మనం హాపియా దేజి అద్రే లంచ్ టిప్ ఇంగ బడట కన్న పోర్గంది సస్య ఆక్ బడా వన్ జోజన మున్ పునేజ్ ఏత్ పేస్ వనల కుస్త్య అవన్ ಅದೇ ಆಮೇಲೆ ಈಗಿಂತ ಬ್ಲ್ತೂತ್ ಮಾತಾನ್ ಕಣ್ಣು ತುಂಬ ಬುಲ್ತೂದು ಬ್ಲುತೂದು ಬದ್ ಬಿಸ್ಕಿಟ್ ಬೋರು ಒಂದು ಗಂಟೆ ಏನು ಮಾರು ಬಿಸ್ಕಿಟ್ ಕೊರು ಬೇಗ ಬೇಗ ಒಣಸ್ ಕೊತ್ತೆ ಓಕೆ ನಿಂತು ಸಾರು ರೆಡಿ ಆಂಡು ಬೀಟು ಉಪ್ಪಕಾರಿ ಎಲ್ಲ ಉಪ್ಪು ಅದಿ ಬೇಗ ಮನ್ಸೆ ಉಪ್ಪು ಕರಿ ಕಟ್ಕೊತಾರೆ ಪಾತೇಷ್ దాదా పాండే ఖాళీ బీట్రోటేమ బటాటా పాడు మాకు టేస్ట్ ఆపూ ఎంకు బా టేస్ట్ బట్టే నా హ్యాండ్కి బటా టేస్ట్ చేసి అయిపో మిక్స్ పాడుగా గొప్ప ఆకు బటాటా కలర్ల బీట్రోట్ తలకని మిక్స్ ఆపం కలర్ దొరికి అండ్ ఈ వీడియో తొండారే గొత్తావు ఏ దాదామల్దే చుగాడు అని చూడే మంచుకో

நைன் ஆகும் பத்து நைன் ஆத்திச்சு நைன் ஆகும் பத்து நைன் போட்டிக்க ரைஸ் தீத்தேன் ரைஸ் ஆகும் பத்து நான் சரி டென் மினிட்ஸ் ரைஸ் ரெடி ஆகணும் அது பொறுத்து வந்து கட்டு மெடி பண்ணேன்னா நான் வெய்யே அதுக்கு பீட்ரோடப்பாச்சா இது வந்து கட்டு மந்தது ரெடி வந்தது நே தூப்பம் அக்கலையே இது ஸ்பீடர் தீ தூப்ப வேணாம் அன்னிக்கல வீட்ரூட் Oh, <laughs>

சந்த தோசு தூது பார்க்க தீர்த்து ஓடித்தே தோஜ அது ஒரே நம்ம முக்க தோஜ அந்த தோஜ தூது வைக்க வக்க பத்து மீடி தோஜ தூது பத்து மீட்டை இண்ட மித்த மீது தீர்ப்பு அல்ல மீ பவுடர் எல்லாம் சுக்கே தோலை கலா குண்ட்ரெஸ் சண்டி முந்தேவா ना दूसरी सेक्या पान दांशी लगा रही ना दूसरी अरे नमी पति जो तेरा पतुर बोल तो टर्मेस में तो बता बक्कमिनी होने तू उन्हें टाइम के तक बता इज ना बक्कमिनी देखते तो बताना इधर बल यार पत्तो इधर इधर बल उस दो जिन दो जब बल हल्ला बत्ती नहीं हल्ला जड़ा पाती हल्ला बत्ती जड़ा மா கைமுகிட்டு பத்திர தானே ரெட் கலர் అప్పకును మార గంటే తంగ గంటే తండే టెన్ ఫిఫ్టీ టెన్ టెన్ తి టెన్ థర్టీ అంత టెన్ తి అంతా చంద్రన్ అప్ప పోదు నిత్పోదు మీదు వనస్ మల్పుగా చంద్రన్ తుది మీదు మాత్ర ఫ్రెష్ పై మీదు మాత్ర నా ఒనస్ మనకు మనసు మనకు பழைய கடைவரோ சப்பாடி நம்ம இதுகே ஏன்னே வீடியோனா என்னமாதிரி நான் கிளிக்கிங்க இன்ச்சினே நெக்ஸ்ட் டேர்த்து கண்டெண்ட் அது நட்டு இன்ச்சினே முக்கி கொரலி இன்ச்சினே பிரீத்தி கொரலி இஞ்சினி என்ன வீடியோ இஷ்ட லைக் பண்ணி ஷேர் மீ சப்ஸ்கிரைப் தேங்க்யூ சோ மச் பாய்